Third line.
காவியத்தின் வார்த்தை இல்லை உன்னை பாராட்ட.
இப்ப சரியா பாடுறான் அவன். பாடினப்ப என்ன பாடின? நீ பாடினதை பாடு, நான் என்ன சொல்றேன்?
காவியத்தில் வார்த்தை இல்லை உன்னை பாராட்ட.
அது பாடினான். அந்த யுன்னை பாராட்டன்னா அதை இப்ப கேட்டா
Sorry sir.
யுன்னை இல்ல உன்னை பாராட்டம்.
Thank you sir.
நீ உனக்கு தான் சாரி, எனக்கு சாரி கிடையாது. பேர் எட்டி நானும்
என் பேர் மனோ.
நான் வேற பேரோட யாராவது வந்துட போறாங்க அப்படின்னு அது அப்படி வரக்கூடாது. செக் பண்ணிட்டேன்.
நீங்கள் தான் வச்சு.
மனோ தானே நீ?
இப்போ டைட்டிங்கில் இருக்கேன் நான்.
உடம்பெல்லாம் இழைச்சி போச்சு உனக்கு.
வெறும் 2 சப்பாத்தி சாப்பிட்றேன் நான்.
காலையிலையா?
இல்லை, சாப்பாடுக்கு முன்னாடி.